நீங்க எந்த நிலைமையில நின்றாலும் சரி, உங்களை யார் இகழ்ந்தாலும் சரி, உங்க கழுத்துக்கு கத்தியே வந்தாலும் சரி, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஆரூரா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த நிமிடம் அண்ணாமலையானும் ஆரூர் பெருமானும் அம்பலவாணனும் உங்க பக்கத்துல வந்து பாடி கார்டு மாதிரி நான் இருக்கண்டா கண்ணு, ஏண்டா பயப்படுறேன்னு சொல்லுகிற ஒரே தெய்வம் சிவன். ஆமா, சரி, சிவபெருமானுக்கு பிஸியா இருந்தா வேற யார் அனுப்புவார்? சிவனை சிவனுக்கு நிகரான தெய்வம், சிவனே தன் தோளில் வைத்த ஒரே தெய்வம், அவனை விட ஒரு படி மேல் என்று காட்டிய தெய்வம் எங்கள் ஆறுமுக தெய்வம், எல்லாம் வல்ல முருகன் கந்தன். அவன் துணையா இருப்பான். அவன் நாமத்தை சொன்னால் அவன் வேலும் மயிலும் துணையாக நிற்கும். வழிபடு தெய்வம் நின் புறம் காப்ப, தன்னை விட உயர்ந்தவன் என்று.